ஒரு அரசியல் கட்சி தலைவனில் ரொம்ப அதிக அழுத்தத்திற்கு ஆளானவர் எடப்பாடி தான்.
எஸ். ம். ம்.
அன்புமணி எம்பி ஆகினது எடப்பாடி, இவர் கூட்டி சேர்ந்தது அங்கே.
ம்.
இன்னொருத்தன் அதை அதை விட முட்டாள்கள் இந்த பா பாஜகவில்.
ம்.
இப்பொழுது ஏழை பிள்ளைகளுக்கான கல்வியை நீ தடுத்து விட்டாய். இந்த சிபிஎஸ்சி முழுவதிலும் இந்தி இருக்கிறது.
ம்.
அது ரெண்டாயிரம் பள்ளிக்கூடம் இருபதாயிரம் பள்ளிக்கூடமாகி இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக இந்தி மயமாகும் தமிழ்நாடு. அதை மோடி செய்வார், செய்யக்கூடாது என்பதுதான் என்று. வெளியே மூன்று பேர் திமுகவினுடைய ஏஜென்ட்டுகளாக இருக்கிறார்கள். சின்னம்மா, ஓபிஎஸ், தினகரன். வேண்டும்
பாஜகவா திமுகவா?
சீமான் செமி, அவர் முக்கால்.
ம்.
ரொம்ப கேவலமான சீமானுக்கு இருக்கிற ஓட்டு தான் கூடுதலாக இருக்கிறது தனி கட்சியில்.
இல்ல, ஏன் கேவலமான அந்த வார்த்தையை தவிர்த்துக்கலாமே.
கேவலமான வாழ்க்கை முறை இருக்கிறவனை நான் மகாத்மா காந்தி என்று சொல்லவா? மாற்று கட்சியாக அதிமுக தன்னுடைய இடத்தை பிஜேபியோடு சேர்ந்தால் இழந்துவிடும் என்பது எடப்பாடிக்கு புரிந்தது போல் எவனுக்கும் புரியவில்லை. டேக் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ், கடுமையாக you criticise BJP, அப்பொழுதுதான் கூட்டணி உடைந்து உங்களை நம்பி வருவார்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பி சி ஆர் மகாராஜா தைலம்.
இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு பிரச்சனை நீண்ட காலமாவே இருக்கு. பாராளுமன்ற தேர்தல் அப்பெல்லாம் கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு சொன்ன இபிஎஸ்.
எனக்கு தெரிய எனக்கு தெரிய ஒரு அரசியல் கட்சி தலைவனில் ரொம்ப அதிக அழுத்தத்திற்கு ஆளானவர் எடப்பாடி தான்.
ம். ஓகே. இல்ல அதுதான் ஏன்னா
பத்தா அவர் இந்த பிஜேபியே வேண்டான்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்தார்.
ம்.
அது அவருடைய தனி முடிவு. அந்த முடிவுக்குள்ளே கட்சியை செலுத்தினார்.
ம்.
அவர் என்ன நினைத்தார் என்றால், சிறுபான்மை மக்கள் நம்மை பகையாக நினைக்கிறார்கள்.
ம்.
இது ஸ்டாலினை ஒரேடியாக அவர்கள் தழுவி நிற்பதற்கு காரணம் மாற்றுக் கட்சியான நாம் அவர்களுக்கு இடம் கொடுக்காமல் பிஜேபியோடு சேர்ந்து நிற்பதுதான் காரணம். ஆகவே பிஜேபியை பகையாக கொள்கின்ற ஒரு நிலையில் நாம் ஒதுங்கி நின்று எப்பொழுதும் முஸ்லீம்கள் எம்ஜிஆருக்கு அம்மாவுக்கெல்லாம் வாக்களித்து வந்திருக்கிறார். நம்முடைய காலத்தில் வாக்களிக்க வேண்டுமென்றால் முதலில் சேர்க்கை தவறு, இந்த சேர்க்கையிலிருந்து விடுபட்டு விடுவோம், பிறகு அவர்கள் நம்மை நோக்கி திரும்புவார்கள் என்று அவர்.
ம்.
ஆனால் அவர் எந்த நாளிலே இந்த முடிவு எடுத்தாரோ அந்த நாளிலிருந்து அந்த கட்சியில் கொஞ்சம் பணம் திரட்டியவர்கள் கொள்ள கொள்ளலாம், யோ பிஜேபியோடு சரி பிஜேபியோடு சரி, என்ன செய்வார் ஒரு மனிதன், ஒரு தலைவன் ஒரு கட்சிக்குள் உட்கார்ந்து கொண்டு இவ்வளவு நாளாக இன்னமும் ஆறு மாதம் அவர் தள்ளி போடுவதற்கு காரணம் என்ன?
ம்.
முதல்ல விடுங்கடா ஆளை. ஏன்னா முதல்ல எடப்பாடிக்கு அழைப்பு வைப்பதற்கு முன்னால் நம்ம பெரிய பெரிய பூசாரிக்குள்ள அழைப்பு வைக்க வேண்டியது இருக்குது.
யார் அது?
பெரிய பூசாரி டெல்லி பூசாரிக்குள்ள அழைப்பு வைக்க வேண்டியது இருக்குது. அந்த நிலையில் இருக்கின்றவர்களிடம் தாக்கு பிடிப்பதற்கு அவர் எவ்வளவு பாடுபடுகிறார் என்பதை எண்ணி பார்க்கின்ற போது அதில் அவர் வெல்கிறார் வெல்லவில்லை என்பதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
இல்ல அப்ப அவருக்கு விருப்பம் இருக்கு இல்ல அவருக்கு விருப்பம் இருக்கா இல்லையா பாஜகவோட இணையறதுக்கு?
இன்றைக்கு இன்று இன்றைக்கு வரையிலும் இல்லை, அவருக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு விருப்பம் இல்லை என்றுதான் நான் வெளியே இருந்து பார்க்கின்றவன் என்ற முறையிலே நான் விருப்பம் இல்லாவிட்டால் எங்கேயாவது அதை விட்டு வெளியே வந்து
ம்.
அந்த ஆளோட பாமக எம்பி ஆகுனது எடப்பாடி, அன்புமணியை எம்பி ஆகுனது எடப்பாடி, இவர் கூட்டி சேர்றது அங்கே.
ம். ம். ம்.
முதல் இதெல்லாம் த அரசியல் என்பது ரொம்ப நம்ம ஒரு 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 இடமிருந்து ஒரு பயன் பெறுகிறோம் என்றால் அந்த இப்போ இவர் விஜயகாந்த் கட்சியில் நம்ம அரை பர்சன்ட் ஓட்டை வச்சுக்கிட்டு நமக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி தரவில்லை என்று நம்ம முக்கி கொண்டிருந்தால் இதெல்லாம் நடக்கிற காரியமா?
இவங்க சொன்னதா இவங்க சொல்றாங்க.
இவங்க சொல்கிறது யார்?
நாடாளுமன்ற தேர்தலின் போதே நமக்கு வா உறுதியா சொல்லிட்டாங்க அப்படின்னு.
யார் சொல்கிறது? யார் சொல்கிறது உண்மை? யார் சொல்கிறது உண்மை? யார்? நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், இந்த அரை சதவீத ஓட்டு முக்கால் சதவீதம் ஓட்டு இல்லாமல் போய்விட்டால் எடப்பாடிக்கு என்ன குடிமொழி போய்விடும்?
ம். ம்.
நீ சிபிஎம்க்கு ஒரு ஒரு பர்சன்ட், சிபிஐக்கு ஒரு பர்சன்ட், திருமாவளவனுக்கு மூணு பர்சன்ட், சரியா? இப்போ வைகோக்கெல்லாம் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டுக்குள்ளே சுருங்கி விட்டது. எல்லா கட்சிகளும் காங்கிரஸ் தான் ஒரு ஐந்து ஆறு சதவீதம் வைத்திருப்பான் என்ன ஒரு அளவுக்கு. இந்த மாதிரியான நிலையில் இது எல்லாம் தனித்தனியாக பார்க்கிற போது இந்த ரொம்ப கேவலமான சீமானுக்கு இருக்கிற ஓட்டு தான் கூடுதலாக இருக்கிறது தனி கட்சியில்.
ம். இல்ல ஏன் கேவலமான அந்த வார்த்தையை தவிர்த்துக்கலாமே.
கேவலமான வாழ்க்கை முறை இருக்கிறவனை நான் மகாத்மா காந்தி என்று சொல்லவா?
இல்ல நம்ம அப்படி ஜட்ஜ்மெண்ட் போகலாம்.
இல்லை இல்லை, கேவலமான வாழ்க்கை முறை காரணமாக சொல்கிறேன். அது சிறந்த வாழ்க்கை என்றால் சொல்லு, அது என்னுடைய கருத்து, உன்னுடைய கருத்து, நீ சொல்லு சிறந்த வாழ்க்கை முறை. இல்லை பின் இல்லை உன் கருத்து முக்கியம் இல்லை, நாம் விவாதிக்க தான் செய்கிறோம்.
என்னுடைய கருத்துக்கு இங்க எதுவும் இல்ல இல்ல சார். ம்.
சிறந்த வாழ்க்கை முறை எல் இல்லை எல்லாரும் அதெல்லாம் பேசாத.
இல்ல கேஸ் போயிட்டு இருக்கு அது. ம். ம்.
வாழ்க்கை என்ன நடக்கிறது என்பதை பார்க்கிறாய், பெண்ணின் குரலையும் கேட்கிறாய், ஆணின் குரலையும் கேட்கிறாய். இது பின்பற்றத்தக்க வாழ்க்கை முறை என்று நீ சொல்லு, நான் பின்பற்றுகிறேன். சொல்லு. சும்மா வெறுங்கேள்வி கேட்டே போகக்கூடாது. அது நம்ம சாக்ரட்டிக்கல் மெத்தட் என்று சொல்வார்கள்.
இல்ல சார், எனக்கு புரியுது.
ம் சரி,
இது இது தவறா இருக்கும் பட்சத்துல இந்த தவறு நடக்க கூடாதுதான், அதை கோர்ட் பாத்துப்பாங்க.
கோர்ட்டு வந்து விண்ணரசு இல்லை, நமக்கு தீர்ப்பு நாள் இல்லை.
ம்.
அது என்ன, செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டார், வந்து அதை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கோர்ட்டுகளின் தீர்ப்பு டூம்ஸ்டே தீர்ப்பு அல்ல. தீர்ப்பு நாள் ஒன்று வருகிறது, உயிர்களெல்லாம் எழுப்பப்பட்டு, நீ கிறிஸ்துவ பண்ண இல்லை, சரி, எழுப்பப்பட்டு அன்றைக்கு அவர்கள் செய்த குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு தெளிவாக வழங்கப்படுகின்ற தீர்ப்பு போன்றதில்லை.
இல்ல இல்ல
ஏதோ இருக்கின்ற சட்டங்களுக்கு ஏற்ப அவர்கள் வழங்குவார்கள். How they interpret the law is the most important thing in judiciary. அவ்வளோதான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இல்லைன்னா அந்த நாடு நல்லா இருக்குமே. ஜுடிஷியரி தூக்கி நிறுத்தி விடும் என்றால் அந்த நாடு எப்படியோ சிறப்பாக இருக்கும். அது பார்க்குற போது இந்த மோ இவ்வளவு மோசமான அரசியல் கட்சிக்கு மோசமான அரசியல் கொள்கைகளை பேசுகின்ற அளவுக்கு பொருள் மோசமான அரசியல் வாழ்க்கையுடையவருக்கு எட்டு சதவீதம் இருக்குது.
கூட்டணி பத்தி
மற்ற கட்சி பூரா அஞ்சு சதவீதம், மூன்று சதவீதம், ரெண்டு சதவீதம், ஒரு சதவீதம் தான் இருக்குது. விஜயகாந்த் கட்சிக்கு அரை சதவீதம் தான் இருக்குது. சும்மா போட்டு ஒருத்தரை உருட்டி நம்ம போய்விட்டால் நம்ம போக வேண்டியதான். இப்போ இன்னும் இந்த இருபத்தி ஒன்றரை சதவீதத்தில் அரை சதவீதம் போனால் இப்போ என்ன பண்ணுது?
யோசிக்க தெரிய வேண்டும். சும்மா போட்டு வெட்டி நெருக்கடி கொடுத்து நாம் வீணாக உராய்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பது என்பது அரசியல். விஜயகாந்த் ரொம்ப நல்ல அக்ரஸிவாக அரசியல் நடத்தினார். தன்னந்தனியாக ஒரு ஆளாக நின்று ஒரு இடத்திலே வென்று பிறகு ரெண்டாவது தரம் கூட்டணி சேர்ந்து பிறகு எதிர்க்கட்சி தலைவராகி அப்புறம் பின் உடல் நலம் இல்லாமல் போய்விட்டார். இல்லைன்னா he is an aggressive politician.
Okay okay.
அது பரவாயில்ல. அதனால் எதுக்கு சொல்லுகிறேன்டா, இந்த இப்படி தான் நடக்கிறது அரசியல். தினந்தோறும் எத்தனையோ பிரச்சனைகள் பேச வேண்டியதுக்கு பதிலாக டீலிமிட்டேஷன் ஒரு சரியான அரசியல் நிலைப்பாடு. அதை ஒரு கூட்டம் கூட்டி நாம் எல்லோரும் ஒன்றாக ஒரே குரலாக நாம் ஒலிக்க வேண்டியது கட்டாயம். சந்திரபாபு நாயுடு ஒலிக்கிறார், பிறர் ஒலிக்கிறார்கள், கேரளா ஒலிக்கிறது, எல்லாரும் ஒலிக்கிறார்கள். கொண்டு வர முடியாதவர்களால் கொண்டு வர முடியாது. அது கொண்டு வந்தால் இந்தியா ரெண்டாகிவிடும். ஏதாவது ஒரு காரணத்தினால் இந்தியா ரெண்டாகும் என்றால் இதனால் ஆகும், தாக்கு பிடிக்க முடியாது அவர்கள்.
ம் ம் இல்ல, அதுலயே அதிமுகவோட நிலைப்பாடை நம்மளால பார்க்க முடியுதுல்ல.
இல்லை,
டீலிமிட்டேஷன் அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல போய் கலந்துக்கிறாங்க. வெளியே வந்து ஜெயக்குமார் அவர்கள் திமுக அரசியல் பண்ணுது அப்படின்னு பேசுறாரு.
நானும் தான் சொல்கிறேன், அது நாடகம் தான்.
ம்
எதை நடத்தினாலும் நாடகம் தான்.
அப்ப அரசியல்னா கலந்திருக்க கூடாதுல்ல.
இந்தி வராமலே இந்தி வராமலே இந்த புதிய கல்விக் கொள்கையில் இந்தி வந்து விட்டது என்று சொல்வதும் அது நாடகம் தானே.
ம் அது திமுக மட்டும் சொல்லலையே, அதிமுக சொல்றாங்க, தவெக சொல்றாங்க, விசிக சொல்றாங்க, ஹிந்தி வேண்டான்ட்டு, ஹிந்தி வரப்போகுதுன்னு.
அது என்ன சொல்கிறாங்க? அட இந்தி வேண்டாம் என்று நானும் சொல்லுகிறேன்.
ம்
இந்தியே கூடாது, ஆங்கிலம் தான் இருக்க வேண்டும் என்று நானும் சொல்லுகிறேன்.
மூன்றாவது மொழியா.
கட்டுரை எழுதியிருக்கிறேன் தினமணியிலே, அதெல்லாம் வேறு.
ம்
இந்த புதிய கல்விக் கொள்கையில் இந்தி வந்ததா?
ம்
உரிமை உன்னிடம் இருக்கிறது. சிபிஎஸ்சியில் வந்து விட்டது, அதை நீ தடுக்கவில்லை.
ம்
புதிய கல்விக் கொள்கையில் வருகிறது, உனக்கு விரும்பிய மொழியை வைத்துக் கொள் என்று சொல்லிவிட்டான்.
ம் ம்
உனக்கு பணம் வருகிறது. ஏழைகளுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுப்பதற்கான வாய்ப்பு சிபிஎஸ்சியில் இல்லை, இதில் இருக்கிறது.
ம்
நான் சொல்கிறேன், தெலுங்கை சொல்லிக் கொடு, மலையாளத்தை சொல்லிக் கொடு, திராவிட இன உணர்வை வளர்ப்போம். பிறகு அவனுடைய பணத்தை வாங்கி நாம் இலவசமாக ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி அளிப்போம். இப்பொழுது ஏழை பிள்ளைகளுக்கான கல்வியை நீ தடுத்து விட்டாய். உன்னுடைய பிள்ளை பிரெஞ்சு படிக்க போகிறான், உன்னுடைய கல்வி அமைச்சருடைய பிள்ளை. இந்த சிபிஎஸ்சி முழுவதிலும் இந்தி இருக்கிறது. அது ரெண்டாயிரம் பள்ளிக்கூடம் இருபதாயிரம் பள்ளிக்கூடமாகி இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக இந்தி மயமாகும் தமிழ்நாடு. அதை மோடி செய்வார், செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
அப்ப இந்த அரசியல் அதிமுக பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் எடுக்கலாம்ல, ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லை இல்லை, அதிமுக சரியாகத்தான் இருக்கிறான், இவன் நாடகம் ஆடுகிறான் என்று அவன் மட்டும் சொல்லவில்லை, நான் தான் சொல்லுகிறேன். சரி, நம்ம ஒரு பொது கொள்கை, டீலிமிட்டேஷன் கொள்கை, ஆகவே அதற்கு ஆதரவாக இருக்கிறோம், அவ்வளவுதானே தவிர அதில் எதிலையும் உறுதியாக நிற்க மாட்டார்கள். எதுவும் அவர்களுக்கு தெளிவாக புரியாது. நான் சொல்லுகிறேன், இந்தி வந்து விட்டது, வந்து சிபிஎஸ்சியில் ஆளுமை செலுத்துகிறது, ரெண்டாயிரம் பள்ளியில் செலுத்துகிறது, இருபதனாயிரம் பள்ளியில் செலுத்த போகிறது. நீ இந்த நவீன கொள்கையில் இந்தி இல்லை, அதுக்கான உரிமையை உனக்கு கொடுத்து விட்டான். இந்தியை விரட்டி விட்டு தெலுங்கை மலையாளத்தை கற்பி. மூன்றாவது மொழி ஒரு பெரிய சுமை என்றால் பொய்யாமொழி மகனுக்கு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் பிறந்த பொய்யாமொழி மகனுக்கு அது சுமை இல்லை என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு சுமையாகி விடுமா? இலவசமாக மிகச்சிறந்த பசுமை பள்ளிக்கூடம் வரப்போகிறது. அதிலே உனக்கு நூலகம் இருக்கும், க கணினிகள் இருக்கும், சிபிஎஸ்சியில் என்னென்ன வசதிகள் இருக்கணுமோ அவ்வளவு வசதியும் நம்முடைய மாடு மேய்க்கிற மாடசாமி மகனுக்கு கிடைக்கும்.
நீ மறு நீ நாடகம் இல்லாமல் என்ன இன்னொருத்தன் அதை அதை விட முட்டாள்கள் இந்த பா பாஜகவில் அவன் இந்தி வேண்டும் என்று கையெழுத்து வாங்குறான்.
ம்.
இந்த நேரத்தில் இதை சொல்லி தொலைச்சது உண்மையிலேயே வருகிறது போலுகிறது என்று மக்கள் நினைப்பதற்கு காரணமாகிவிட்டது. அண்ணாமலையை நம்ம சீமான் செமி, அவர் முக்கால், சீமான் ஒரு செமி, கவர்னர் ஒரு செமி, முக்கால் அவர்.
ம். ம். ம்.
நேரம் கெட்ட நேரத்தில் ஏன்யா ஒரு இந்தி இல்லாமல் ஒரு கல்வி திட்டம் வருது, நீ பேச வேண்டிய பேச்சு இந்தி இல்லாமல் வருகிறது, வாருங்கள் நாம் இந்த கல்வியை மேற்கொள்வோம், நாமே திராவிட மொழிகளை படிப்போம் என்று சொல்லாமல் இந்திக்கு கையெழுத்து வாங்குகிறேன் என்று சொன்னோன்னு என்ன சாதாரண மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்றால், ஓ இந்த கல்வி திட்டத்தின் வழியாக இந்தி வருவதாக ஸ்டாலின் சொல்வது உண்மை போல் இருக்கிறது என்று நினைப்பான். இதன் வழியாக இந்தி வரவில்லை, ஏற்கனவே வந்து விட்டது, ஏபிஎஸ் சிபிஎஸ்சிக்குள் அது பரவி தமிழ்நாட்டை முழுங்கப் போகிறது என்று அவனுக்கு புரியாது. இந்த அவருக்கு புரிய விடாமல் செய்தது இந்த அண்ணாமலையும் தமிழிசையும். இவர்களெல்லாம் எதற்கு லாயக்கு? கையெழுத்து வாங்க போகிறார்கள், பெரிய கையெழுத்து, இந்தி வேண்டும் என்று, mummoli kolgai வேண்டும் என்று. எதற்காக mummoli kolgai? நான் சொல்லுகிறேன், mummoli kolgai தேவையே இல்லை. உலகத்திற்காக ஆங்கிலம் வேண்டும், நம்முடைய தாய்க்காக தமிழ் மொழி வேண்டும், அவ்வளவுதான். நான் அந்த கொள்கை சரியாக இருக்கு. அது இல்லை, நான் இதில் மூன்றாவது மொழியை ஏன் நான் ஆதரித்தேன் என்றால், இந்த ஏழை மாடசாமி மகன், மாடு மேய்க்கிற மாடசாமி மகன் இந்த பள்ளிக்கூடத்தை பெறட்டுமே, அவன் அங்கே இந்த சோத்தை தின்னுட்டு அங்கே இருக்கிற தடுமாறுறான். என்ன அவன் அவன் ஆசைப்படுறான், அவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகிருக்கு, அதை பயன்படுத்திக்கன்னு சொல்வதற்காக நான் சொன்னேனே தவிர அது அந்த சுமை தேவையில்லை. இன்றைக்கு இன்றைய ஆ சே ஜெயக்குமார் சொல்வது சார் தான்.
ஜெயக்குமார் சொன்னது சரிதான் அப்ப.
நாடகத்தை தவிர திமுகவுக்கு வேறு என்ன இருக்குது? இது கருணாநிதி காலத்தில் ஆரம்பித்தது. அண்ணா கொஞ்சம் கூச்சப்படுவார், கருணாநிதிக்கு புரியும் எல்லாமே. ஒரு ரொம்ப வலிமையாக ஒரு கருத்தை வைத்து விட்டால் மிரண்டு விடுவார். அவருக்கு புரியும் இதனுடைய விளைவுகள் என்ன என்று புரியும், இவருக்கு புரியாது. அதனால் இதுதான் நடக்குது தமிழ்நாட்டு அரசியலில். அது மேம்பட வேண்டும்.
இல்ல, அ- அது பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் கூட்டணி குறித்து கேட்டேன். இப்ப அதிமுகவுக்கு ஒரு அழுத்தம் இருக்குன்னு நீங்க இபிஎஸ்க்கு அந்த அழுத்தம் கட்சிக்குள்ள இருக்கு.
இது அழுத்தமா, கொஞ்சம் நெஞ்ச அழுத்தமாக இருக்கு.
ம். ம்.
அமித்ஷா சவுக்கை வைத்து கொண்டு மிரட்டுகிறார்.
ம்.
என்ன அவர் குனி குனி, அப்போ தான் அண்ணாமலையால் தம்பி ஏற முடியலை, குனி நல்லா என்று அவர் சவுக்கை வைத்து கொண்டு மிரட்டுகிறார். இவருடைய கட்சியில் இருக்கிறவனெல்லாம் கொஞ்சம் பேர் இருக்கிறானே, அவன் இல்லாவிட்டால் நமக்கு ஏதாவது சிக்கல் வந்து விடுமோ என்று சொல்லி அவனும் சேர்ந்து கொண்டு உள்ளுக்குள் இருந்து கொண்டு இவருக்கு நெருக்கடி கொடுக்குறான். வெளியே மூன்று பேர் திமுகவினுடைய ஏஜென்ட்டுகளாக இருக்கிறார்கள், சின்னம்மா, ஓபிஎஸ், தினகரன். வேண்டும் இல்லை, பாஜகவினுடைய ஏஜென்ட்டுகள் இவர்கள் மூன்று பேரும் திமுகவுக்கு எதிர்ப்பானவர்கள், பாஜகவினுடைய ஏஜென்ட்டுகள் இவர்கள் உள்ளே இல்லை தவறி சொல்லிட்டான்.
பாஜகவா திமுகவா? ம். ம். இல்ல, நீங்க தவறி திமுகன்னு சொன்னீங்க, அதனால கேட்டேன். ம்.
இப்போ இவர்கள் மூவரும் ஏன் உள்ளே போக வேண்டும் என்று பிஜேபி நெருக்கடி கொடுக்கிறது என்றால், உள்ளே போய் கூட்டணிக்கு எங்களை தயார் செய், பாஜகவோடு சேர வேண்டும் என்று.
ம்.
இவர்கள் உள்ளே வந்து விட்டால் பிஜேபி உள்ளே வந்து விட்டதாக அர்த்தம்.
ம். அது அதுதான் ஒன்றிணைந்த அதிமுக.
அதனால்தான் ஒன்றிணைந்த அதிமுக அதிமுக என்ற பெயரால் ஒன்றிணைந்த பிஜேபி, அதான் அதனுடைய கோ கோட்பாடு.
ஓகே. ம்.
இவர்கள் வந்தால் அதோடு கதை முடிந்துவிடும். உள்ளே நுழைந்தால் இவர்கள் மூன்று பேரையும் விடமாட்டேன் என்கிறார்.
ம். ம். ம்.
உள்ளுக்குள் கொஞ்சம் பேர் இருக்கிறான், அங்கேயும் இங்கேயுமாக.
ம்.
அவனுக்கு அமித்ஷாவோடு தொடர்பு இருக்கிறது, மற்றவர்களோடு தொடர்பு இருக்கிறது. அவன் வா அவரோடு கூட்டு வைத்துக் கொள்வோம்.
யாரு? செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி மாதிரியான ஆட்களா?
இல்லை, எனக்கு பேரெல்லாம் தெரியாது, நான் எதுக்கு ஒரு தேவையில்லாமல் நம்ம பேர்களை சொல்ல வேண்டாம். அவர் ஒவ்வொருத்தருக்கும் புரியும். அவர்கள் உள்ளுக்குள் உட்கார்ந்து கொண்டு நெருக்குகிறார். இவ்வளவுக்கும் தாக்கு பிடித்து அவர் தாக்கு பிடிக்கிறார் என்பதே பெரிய விஷயம். அவருக்கு ஏதோ ஒரு திமுக, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எடப்பாடிக்கு புரிந்தது ஒன்றே ஒன்று செய்தியாகத்தான் இருக்க வேண்டும். அவர் கொஞ்சம் காமன் சென்ஸ் உள்ளவர், அதனாலே பொது அறிவு வேண்டும் எதுக்கும், அது அனுபவ அறிவு. மாற்று கட்சியாக அதிமுக தன்னுடைய இடத்தை பிஜேபியோடு சேர்ந்தால் இழந்துவிடும் என்பது எடப்பாடிக்கு புரிந்தது போல் எவனுக்கும் புரியவில்லை.
Okay.
A D M K should be the alternative party to D M K. When D M K loses, we should capture power என்று தெளிவாக தெரிந்த ஆள் எடப்பாடி தான்.
அது மற்றவர்களுக்கு புரியாதனாலதான் இபிஎஸ்க்கு அந்த அழுத்தம் இருக்கு.
க கடுமையாக அக்ரஸிவாக இவர் பிஜேபிக்கு எதிரான நிலையை எடுத்தால்
ம்.
அந்த கூட்டணிகளை உடைந்து சில பேர் இங்கே வருவார்கள். ஏனென்றால் மூழ்குகிற கப்பல் அது, சிங்கிங் ஷிப் டிஎம்கே. அவருக்கு இருக்க அதிருப்தி எவ்வளவு என்று ஸ்டாலினுக்கு தெரியாது. அவராக நினைத்து கொள்ள வேண்டியதுதான். காமராஜுக்கு கடைசி வரையிலும் சொன்னார்கள், உளவுத்துறையில் அறுபத்தி ஏழிலும் ஆட்சிக்கு வந்து விடுவார், எழுபத்தி ஒன்றிலும் ஆட்சிக்கு வந்து விடுவார் என்று உளவுத்துறையை சேர்ந்தவன் காமராஜுக்கு போய் மாலையை போட்டு விட்டான். கருணாநிதிக்கு ரொம்ப அன்னைக்கு தூங்கவில்லை. அவன் உளவுத்துறை சரியாகத்தான் சொல்லியிருப்பான், காமராஜருக்கும் ராஜாஜிக்கும் மாலை போடுகிறார்கள், நாம் கோய்ந்தா என்று சொல்லி மிரண்டு விட்டான். அப்புறம் கருணாநிதியை வெற்றி பெற்று விட்ட பிறகு, பெரிய வெற்றி பெற்று விட்ட பிறகு அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு, இவங்க முட்டா பையன், இவங்க ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிப்பாங்கன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதெல்லாம் தெளிவாக சொல்ல மாட்டாங்க, சொல்வதை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை மன்னன் கவிகை கீழ் தங்கும் உலகு என்று வள்ளுவர் சொல்வார். செவி கைக்க கைக்க எதிர்த்து சொல்ல வேண்டுமா ஒருவன்? அதை கேட்டு இவன் அதை தீர ஆராய வேண்டுமா? செவி கைப்ப சொற்பொருக்கும், அவன் சொல்வது நம்மளுக்கு அவமானத்தை தருகிறதே என்று நினைக்கக்கூடாது, நம்முடைய நன்மைக்காக தரப்படுகின்ற மருந்து அது என்று நினைக்க வேண்டும்.
தீர ஆய ஆராயணும். ம்.
வள்ளுவன் எவ்வளவு பெரிய பேரறிஞன். செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு, அவனுடைய குடை நிழற்கீழ் உலகம் தங்கும் என்று சொல்வான். அப்படி இவன் செவி கைப்ப சொற்பொருப்பார் என்று தெரிந்தால்தானே உளவுத்துறை உண்மையை சொல்வான். இவன் ஐயோ வேண்டாததை விரும்ப மாட்டான். உலகத்திலேயே நீங்கள் தான் சிறந்த மன்மதன், நீங்கள் தான் பேரறிஞன், நீங்கள் தான் என் வாழ்நாள் முழுவதும் ஆட்சியில் இருப்பீர்கள் என்று சொன்னால்தான் விரும்புவான் என்று சொன்னால் அவன் சொல்லிவிட்டு போவான். அவனுக்கு என்ன வந்தது? இழப்பு உனக்கல்லவா வருகிறது. ம் அதனாலே எடப்பாடி புரிந்துதான் இந்த அரசியலை நடத்துகிறார். இந்த அரசியல் சிறந்த அரசியல்தான். இவ்வளவு நெருக்கடிகளுக்கிடையே ஒரு தன்னந்தனி மனிதனாக அவர் நின்று இதை கொண்டு செலுத்த முடிகிறது என்பது எனக்கு வியப்பாக இருக்கிறது.
ஆனா ஆஹ் கூட்டணி குறித்து இப்போ பேச முடியாது, ஒரு ஆறு மாதம் கழித்து பேசுவோம் அப்படின்னு சொல்றது.
இல்லை இல்லை கொஞ்ச நாளாக. இன்னொன்று, நான் இதற்கு ஒரு கருத்தாக அதிமுகவுக்கு ஒன்று சொன்னேன்.
ஆ
டேக் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ், கடுமையாக you criticise BJP, அப்பொழுதுதான் கூட்டணி உடைந்து உங்களை நம்பி வருவார்கள். அப்புறம் இவன் பிஜேபி ஆள் இல்லை என்று சொல்லி அந்த வாக்கு வங்கி சிதறும், மீண்டும் உங்களை நோக்கி திரும்பும். ஆகவே you you should take take an aggressive stand என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவருக்கு உள்ள நிலையில் தாக்கு பிடிப்பதே அவர்கள் கொடுக்குற அழுத்தத்தில் ரொம்ப பாடாக இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஏன்னா அதாவது ஆரம்பத்துல ரொம்ப அக்ரெசிவா பாஜகவோட எப்பவுமே கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு பாராளுமன்ற தேர்தலின் போது.
இல்லை, எப்போ அந்த சொற்களில் ஒன்றும் இல்லை. இப்பொழுதும் ஆறு மாதம் என்று தள்ளி போட வேண்டியதில்லை.
ம்.
போகிறதுன்னு நான் என்ன சொல்கிறேன், இந்த பாருங்க, போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டா என்ன, அப்புறம் போய் படுக்க வேண்டியதானே, அப்புறம் என்னத்துக்கு ஆறு மாதம்?
திமுக மட்டும்தான் எதிரின்னு சொல்றாரு. ம்.
அதெல்லாம் போகிறதுன்னா போயிடுவார். அது இல்லை. எனக்கு என்னமோ இவர்கள் இவர்கள் கொடுக்குற நெருக்கடியிலிருந்து தள்ளி கொண்டே வருகின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியாகத்தான் அது தெரிகிறது. ஆகவே ஒரு மனிதனாக ஒரு தலைவனாக சுற்றி இருக்கிற கூட்டம் ஒவ்வொன்றும் செல்ஃப் ஓரியன்டாக இருக்கின்றவர்களை சில பேர் அவர்களை வசப்படுத்தி உள்ளுக்குள் வைத்து இந்த காரியத்தை செலுத்துவது என்பது எளிதில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டியாக ஏடிஎம்கே இருக்க வேண்டும் என்று போராடினார் எடப்பாடி, முடியவில்லை, வீழ்ந்து விட்டார் என்று வேண்டுமானால் சொல்வார்களே தவிர, இது இவர்கள் கொடுக்கின்ற நெருக்கடி அதிமுகவை அந்த இடத்தை விட்டு அகற்றி அந்த இடத்தில் பிஜேபியை வைப்பதற்கான நிலைப்பாடு. It is their stand. B J P should replace A D M K as an alternative party என்பதற்கு திட்டமிட்டு மைய அரசின் அதிகாரத்தையும் பல ஆயிரம் கோடி பணத்தையும் வைத்துக்கொண்டு அதிமுகவில் இருக்கிற சில கைக்கூலிகளையும் கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் செய்கின்ற முயற்சிக்கு எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கிறார் எடப்பாடி என்பதுதான் பாராட்டத்தக்கதே தவிர மற்றவை அல்ல. தோற்றால், ஒரு மாற்று அரசியலாக இருந்த திராவிட கட்சி தோற்றால் அந்த இடத்திற்கு பிஜேபி வந்தால் தமிழ்நாடு இந்தி, தமிழ்நாட்டுக்குள் இந்தி வரும், இந்துத்துவா வரும், எல்லாம் வரும், நாசமாக போகும் இந்த நாடு.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம் சார். நேரத்திற்கு நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.